ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலோடு. அன்பான அதிரை நிழல் சொந்தங்களே, அதிரை மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களே, மாணவர்களின் பெற்றோர்களே, உங்களுக்கான ஒரு பதிவு. இன்று அதிராம்பட்டினத்துல இந்த இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடிய மாணவர்கள் அதிகமாக பெருகி வருவது மிகுந்த சந்தோஷம் அளித்தாலும், ஏன்னா ஒரு காலத்துல நம்மெல்லாம் சைக்கிள்ல போய் தான் நம்ம பாடம் படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அதை முன்னேற்றமாக நம்ம இருசக்கர வாகனம் கிடைத்திருக்கிறது. அதனை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனையின்றி இந்த மாணவர்கள் வந்து அந்த இருசக்கர வாகனத்துல மூன்று பேர், மூன்று பேரு, நான்கு பேரு, இன்னும் ஒருபடி மேல போய் ஐந்து பேரு இது செல்வது வந்து எதனால என்று நமக்கு தெரியவில்லை. அதே போல இந்த அதிக ஸ்பீடு, அந்த வேகத்தை எடுக்கிறாங்க பத்தியெல்லாம், அந்த வேகம் வந்து உங்களுக்கு உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏறும். அதே போல கை கால் முறியக்கூடிய சூழலும் ஏற்படும். அப்போது நீங்க உணர்ந்து எந்த பயனும் இருக்காது. நம்ம வந்து ஒரு சகோதரன் நம்ம விழிப்புணர்வு கொடுக்குறானே என்பதற்காக நீங்க வந்து ஆஹ் யாரோ தானே என்று கடக்காம அந்த சகோதரன் சொல்லக்கூடிய கருத்தை நீங்க உணருங்க. பெற்றோர்களே, நீங்க வந்து ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாவது ப படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது நமதூர்ல காதிர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலை பள்ளியாக இருக்கட்டும், இமாம் சாபி பள்ளியாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்படி போனா பட்டுக்கோட்டை மெயின் சாலையில உள்ள பள்ளியாக இருக்கட்டும், இருசக்கர வாகனங்கள் நீங்க ஓட்டுவது மிகவும் ஆபத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் நீங்க வந்து முறையான ஒரு ஓட்டுநர் உரிமமின்றி நீங்க ப ஓட்டுறீங்க, அதை கண்டிப்பா காவல்துறை பிடிக்கும். ஓட்டுநர் பயிற்சியின்றி நீங்க ஓட்டுறீங்க, கண்டிப்பா அது வந்து மிகவும் மனவேதனை அளிக்கிறது. அதே போல இந்த ஓட்டுநர் முறையா பயிற்சி எடுக்காம ஓட்டவும் கூடாது, ஓட்டுநர் உரிமமின்றி ஓட்டவும் கூடாது. அதே போல நீங்க இருசக்கர வாகனம் நமக்கு கிடைச்சிருக்குது என்று எவ்வளவு வேகத்துல தெரியுமா போறீங்க? அருகில உள்ளவங்க வந்து உங்களுக்கு அட்டாக் வரக்கூடிய அளவுல நீங்க வந்து ஏதோ ஒரு இதை பிடிக்க போற மாதிரி போறீங்க. எமர்ஜென்சி இருக்கலாம், எமர்ஜென்சிக்கு மட்டும் கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்துங்க. மற்ற நேரங்கள்ல சும்மா இங்க இருந்து அங்க இன்னைக்கு பட்டுக்கோட்டையில பாக்குறேன், இங்க இருந்து அங்க நான் போகும்போது அப்படி ஒரு கட் அடிச்சு அப்படி திருப்பி போறோம், என்னத்துக்கு போறாங்கன்னு அந்த மாணவர்கள் தெரியல. ரொம்ப வேதனை அளிக்குது, ரொம்ப கவலை அளிக்குது இந்த மாணவர்கள் செய்யக்கூடிய இந்த நிகழ்வுல பார்க்கும்போது. பெற்றோர்களே, உங்க பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறுங்க. அதே போல இந்த மா பள்ளி பருவத்துல இந்த இருசக்கர வாகனம் வாகனங்களை கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க.
ஏண்டா இப்ப உள்ள சூழ்நிலையில மாணவர்கள் வந்து எவ்வாறு இந்த வாகனம் இருசக்கர வாகனங்களை ஓட்டுறாங்கன்னு பாருங்க. நீங்க இப்ப காவல்துறை நீங்க நடவடிக்கை எடுக்கும் போது நம்ம போய் நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த அறிவுரை ஒரே நாளையில மட்டும் அதை மறந்துடுறாங்க. தயவு செய்து இந்த சிந்தனையை நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அதே போல நமக்கு இறைவன் இந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறானே, நம்ம முன்னோர்கள் எப்படி அந்த இதை கடந்து வந்தாங்க, சைக்கிள்லையும் நடந்து போய் பயின்றாங்க, அது இல்லாம நமக்கு தந்திருக்கிறானே என்று நீங்க சிந்தனை கொள்ளுங்க. நீங்க இந்த பதிவை நீங்க கண்டிப்பா ஆஹ் பகிருங்க அனைவருக்கும். எத்தனையோ மாணவர்கள் நான் பார்த்திருக்கிறேன், இளைஞர்களை பார்த்திருக்கிறேன், கை கால் இன்றி உயிர் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெற்றோர்களே, இந்த இருசக்கர வாகனத்தினால எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படுது. இந்த கிழக்கு கடற்கரை சாலை சா கடக்கிறாங்க பாருங்க, காதிரி மொய்தி பள்ளியை பள்ளிக்கு செல்வதற்கு அது மூணு மூன்று பேர் நான்கு பேர் பயணிக்கிறக்கூடிய மாணவர்களே, உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஆஹ் பெற்றோர்கள் அவர்களுக்கு பைக்கை நீங்க வந்து இருசக்கர வாகனம் கொடுக்காதீங்க. அதே போல காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் நீங்க எடுத்துக்கங்க, நம்ம போய் நிக்காதீங்க. காவல்துறை வந்து அடுத்த நிமிஷமே அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, அது ரொம்ப சந்தோஷம் இருந்தாலும் அவங்க பெற்றோர்களை போய் பேசும்போது அவங்க வந்து ஒரு வார்னிங், ரெண்டு வார்னிங், மூணு வார்னிங் கொடுக்குறாங்க. அதையும் மீறும் போது கண்டிப்பா காவல்துறை அவங்கள வந்து ஆஹ் பை இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்யணும். அதே போல அபராதம் விதிக்கணும். ஓட்டுநர் உரிமமின்றி ப இது எந்த இருசக்கர வாகனமும் ஓட்டாதீங்க, அனைத்து உரிமத்தோடு ஓட்டுங்க. ஓட்டுநர் கண்டிப்பா ஓட்டுநர் பயிற்சி எடுத்திருக்கணும். இதை வந்து ஏதோ ஒரு சகோதரன் சொல்றான்னு நினைக்காதீங்க. எத்தனையோ இளைஞர்களை நான் நேர்ல கண்டிருக்கேன், கை கால் இன்றி உயிர் போற சூழ்நிலை, விலை மதிப்பற்றது. இளைஞர்களே, மாணவர்களே, உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசைகளுக்காக உங்க பெற்றோர்கள் வாங்கி ஆசையா வாங்கி கொடுக்குற இருசக்கர வாகனத்துல நீங்க முறையா பயணிங்க, பெருமைக்காக ஓட்டாதீங்க. இருசக்கர வாகனம் நமக்கு வந்து ஆஹ் ஒரு அவசர தேவைக்கான ஒரு வாகனமாக நம்ம பயன்படுத்தணும். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.